இப்ப பெரும்பாலும் பார்த்தீங்கன்னாக்கா 40 வயதை கடந்தவர்களுக்கு இந்த வாயு பிரச்சனை எல்லாம் அதிகமான பேர் அவஸ்தைப்படுறாங்க.
ஆமாய்யா.
ஒரு ஆசைப்பட்ட பொருள் சாப்பிட முடியல, கொஞ்சமா சாப்பிட்டாவே வாய்வு அதிகமாயிடுது, வயிறு வீங்கிக்குது, ஏப்பமா வருது, புளியப்பமா வருது, வாய்வே வரல, வாய்வு வராதனால வலிகள் அதிகமா இருக்கு, நெஞ்செல்லாம் வலிக்குது, நுரையீரலெல்லாம் வலிக்குது, முதுகெல்லாம் வலிக்குது, இடுப்பெல்லாம் வலிக்குது, வயிறெல்லாம் வலிக்குது, கால் கையெல்லாம் வலிக்குது அப்படின்லாம் ஏகப்பட்ட கம்ப்ளைண்ட்கள் சொல்றாங்க. இது எல்லாத்துக்குமே எப்பா சிம்பிளா ஒரு மருந்து சொல்றேன் அப்படின்னு நீங்க சொல்லும் போது ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
<laughs>
சிம்பிளா மருந்து அப்படின்னு. அது எப்படி சிம்பிளான மருந்து, அது என்னென்னங்க ஐயா?
அதில் வந்து மூணே மூணு பொருள் தான்யா.
மூணே மூணு பொருள் தான்.
ஆமாம்.
சரிங்கய்யா,
இதை வந்து எப்படி சுத்தி பண்ணணும், எப்படி சேர்க்கணுங்கிறது தான் சித்தர்கள் வச்சிருந்த ரகசியம்.
சூப்பர், சொல்லிடலாம்.
அதையும் நம்ம ஓப்பனாகவே எல்லாருக்கும் சொல்லிடலாம். ஆமாம்.
ஓகேங்கய்யா.
இப்போ பார்த்தீங்கன்னா வாய்வுங்கிறது வந்து மனிதனுக்கு 10 வகையான வாய்வு, தச வாய்வு, 10 வகையான வாய்வு நம்ம உடம்புல உண்டு.
ம்
இதில் வந்து நமக்கு கேஸ் ட்ரபுள் நிறையா இடத்துல ஃபார்ம் ஆகும்.
ம்
ரத்தத்தில் கூட வாயு இருக்கும் அப்படின்னு சித்தர்கள் சொல்கிறாங்க.
ம்
பிளட்டில் கூட உங்களுக்கு கேஸ் ட்ரபுள் தேங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறாங்க. நம்ம எல்லாம் ஸ்டமக்கில் தான் கேஸ் ட்ரபுள் இருக்கும்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ரத்தத்தில் இருக்கும், நரம்புகள் எல்லா இடத்துங்களையுமே இருக்கும், கண்ணுக்கு போகிற நரம்புல, மெல்லிய நரம்புல கூட இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க சித்தர்கள். இந்த வாயு தொல்லைகள் எல்லாம் தீர்றதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெரிய கலாய்ச்சிக்காய்
நேரிலே இதெல்லாம் பார்த்தீங்கன்னா கலர்ச்சிக்காய். அதாவது சாதாரண கலர்ச்சிக்காய் உருண்டையாக இருக்கும். இது பெரிய கலர்ச்சிக்காய் வந்து பெரிய பெரிய மரமாக இருக்கும்.
உருண்டையாக இருக்கும்,
அதுக்கு கீழே விழுந்திருக்கும். அதை உடைச்சோம்னா இது மாதிரி மேலே ஓடோடு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா பருப்பாக இருக்கும்.
அதை உடைச்சா வெள்ளையாக இருக்கும். இந்த கலாய்ச்சிக்காயை வந்து மேலே உள்ள தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க பருப்பு மட்டுமே, இந்த பருப்பை எடுத்து இஞ்சி சாறில் பாவனை பண்ணணும்.
இஞ்சி சாறில் பாவனை பண்ணும்.
ஆமாம்.
ஓகே.
இஞ்சை வந்து சாறு எடுத்து இதை சின்ன சின்ன பீஸாக உடச்சிட்டு இஞ்சி சாறில் ஊற போடணும், வெயிலில் காயப்படணும், திரும்ப இஞ்சி சாறில் ஊற போடணும்.
ம் ம்
இப்படி 7 முறை பாவனை பண்ணதை இதை வந்து சூரணம் பண்ணிக்கிறணும்.
ம் Okay, super.
இது பக்கத்தில் இருக்கிறது வந்து நூக்குரா காயம்,
ம் அப்படியே நல்லா இருக்கு.
வாசனை அற்புதமாக இருக்குயா. ஆமாய்யா. இது வந்து விலை உயர்ந்த பெருங்காயம்.
ம் இது ஒரு கேஜி எவ்வளோங்க ஐயா?
இந்த பெருங்காயத்தையும் இது கிலோ 3000 ரூபாயா?
3000 ரூபாய்.
3000 ரூபாய் இருக்கிறதுலே ஹை குவாலிட்டி. இதோட குவாலிட்டி இருக்குது ஒரிஜினல்.
இல்லை, அதாவது இங்கே வச்ச உடனே அந்த வாசனை வந்துருச்சு. அந்த பெருங்காய வாசனை அப்படியே கம கம கமன்னு வருது.
ஆமாய்யா, ஆமாம்.
ஓகே, ஓகேங்க, சொல்லுங்க ஐயா.
இது பக்கத்தில் இருக்கிறது வந்து இன்னைக்கு எல்லாரும் இதை சொல்கிறது வந்து வாய் விளங்கம் அப்படின்னு சொல்கிறாங்க.
வாய் விளங்கம்.
ஆமாம்.
ம்
ஆனால் இதோட சித்தர்களுடைய இதோடைய காரண பெயர், உண்மையான பெயர் வாய்வு அடக்கம்.
வாய்வு அடக்கம்.
ஆமாம்.
ம்
அந்த வாய்வு அடக்கம்ங்கிற பேர் அப்படியே மாறி மாறி வாய் விளங்கம்னு மாறிடுச்சு.
மாறிடுச்சு. ம்
இதை வந்து என்ன பண்ணணும்னா எலுமிச்சம்பழ சாறு, எலுமிச்சம்பழ சாறில் நல்லா ஒரு நாள் முழுசும் ஊற போட்டுட்டு மறுநாள் காலையில் வெளியில் எடுத்து துணியில் வச்சு தேய்ச்சோம்னா இந்த மேலே இருக்கிற சிவப்பு நிறத்தில் இருக்க தோல் போயிடும்.
ம் ம் ம்
உள்ளே வந்து மஞ்சள் கலரில் தங்க கலரில் இருக்கும்.
ம்
இந்த தோலை எடுக்கிறது தான் இதில் சுத்தி.
இதில் வந்து தோலை எடுத்துட்டு உள்ளே இருக்க பருப்பை உடச்சி இஞ்சி சாறில் போடுறதான் அதோட சுத்தி.
ம் ம்
இதை இதே மாதிரி பாவனம் பண்ணிட்டு இதை சம அளவு சூர்ணம் பண்ணி வஸ்திரகாயம் பண்ணி நம்ம கேப்சூல் பண்ணுறோம்.
ம் ம் ம்
இது பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய ஒரு கேப்சூல்.
ஒரு கேப்சூல்
காலையில் ஒரு கேப்சூல், இரவு ஒரு கேப்சூல் போட்டாங்க அப்படின்னா ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே அவங்களுக்கு கம்ப்ளீட்டாக கேஸ் ட்ரபுளுங்கிறதே இருக்காது.
ம் இருக்காது.
ஆமாம்.
ஐயா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்க இதை வாங்கி சாப்பிட்டவங்க நிறைய பேர் வாங்கி சாப்பிட்ருக்காங்க, நல்ல ரிசல்ட் தான் இருக்கு.
ம் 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 ம்
ஒரு சிலர் என்னன்றாங்க, ஐயா இது சாப்பிட்டும் எங்களுக்கு அந்த கேஸ் வந்து பிரியல, அதான் வாய்வு வெளியேறல அப்படின்றவங்களுக்கு நீங்க என்ன ஆலோசனை சொல்ல வரீங்க?
ம் ம் அவங்க வந்து பேதி கண்டிப்பாக சாப்பிடணுயா.
ஓ, அதாவது 6 மாசத்துக்கு 2 முறை சித்தர்கள் சொன்ன மாதிரி அந்த பேதிக்கின்ற முறையை சாப்பிடணும்.
அவங்க வந்து 6 மாதத்துக்கு ஒரு தடவை, வருடத்திற்கு 2 பேதி சொன்னாங்க.
2 முறை சொன்னாங்க.
ஆனால் இன்னைக்கு நம்ம சாப்பிட்றது பார்த்தீங்கன்னா நம்ம உணவு அனைத்துமே ரசாயன உரம் போடாமல் எந்த உணவும் நமக்கு கிடைக்கல.
ம் இல்லை அப்படின்ற சூழ்நிலை வந்துட்டோம்.
ஆமாம்.
ஆமா,
அதே மாதிரி பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்காத எந்த காய்கறியுமே நமக்கு கிடைக்கல, எல்லாமே.
எல்லாமே அப்படிதான் கிடைக்குது. ஓகே,
அதனால இப்போ இருக்கிற சூழ்நிலைக்கு நம்ம 2 மாதத்துக்கு ஒருக்க பேதி சாப்பிடணும்.
அப்படி சாப்பிட்றது நல்லதுன்றீங்க.
ஆமாம் ஆமாம், ரொம்ப அற்புதமாக இருக்கும்.
அது சுகபேதியா இருந்தது இன்னும் சூப்பர், அற்புதமா இருந்தது. ஏன்னா எதுவும் பக்க விளைவுகள் இல்லாம இருக்கும்.
ஆமாம்.
ஓகேங்கய்யா, அருமை.
அந்த பேதி சாப்பிட்டாங்க அப்படின்னு நிறையா பேர் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வர பேஷண்ட்டை, ஐயா பேதி சாப்பிட்டீங்களா அப்படின்னா, ஐயா பேதினா என்னதுயா, என்னதுன்னே தெரிய மாட்டேங்குது.
என்னது அப்படின்னு
அந்த அளவுக்கு பேதிங்கிற வார்த்தைக்கான விழிப்புணர்வே இல்லை.
மக்களோட விழிப்புணர்வு இல்லை இல்லை.
அந்த பேதி சாப்பிட்டாங்க அப்படின்னா ரொம்ப அற்புதமாக இருக்கும். இதுக்கு அடுத்து நம்ம அந்த வெட்டவாயு செந்துரம் எப்படி தயார் பண்ணுறோம், அதில் சாப்பிட்றதுனால அவங்களுக்கு ஏன் பேதி போகலை அப்படிங்கிறதையும் நம்ம ஒரு வீடியோவாகவே பேசிடுவோம் ஐயா.
ம் பேசிடலாம்.
பேசிடலாம்.
நேர்களை பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கும் வாய்வு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கா அப்படின்னு சொன்னாக்கா, இருக்குதுன்னா இந்த வாய்வு மாத்திரையை பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் எடுத்துட்டு வாங்க. அனைத்து வகையான வாயு பிரச்சனையும் சரி பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான மாமருந்து. இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டாரு. ஒருவேளை செய்கிறவங்க நீங்கள் சித்த மருத்துவராக இருந்தீங்கன்னாக்கா, சித்த வைத்தியர்களாக இருந்தீங்கன்னா, பாரம்பரிய வைத்தியர்களாக இருந்தீங்கன்னா இந்த ஃபார்முலாவில் செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் அற்புதமாக வேலை செய்யும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. பயனுள்ளவங்க பயன்படுத்திக்கோங்க. எல்லாருமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. யாருக்கும் ஒருத்தருக்கு பயனுள்ளதாக இருக்கும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரும் சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம், வணக்கம் ஐயா.
வணக்கம்.